ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு நம்ம பலாக்காய் சிப்ஸ் தான் செய்ய போகிறோம். இந்த பலாக்காய் சிப்ஸ் ஒரு மாதம் ஆனாலும் மொறு மொறுன்னு அப்படியே சூப்பராக இருக்கும். அதுக்கு இதில் ஒரு டிப்ஸ் இருக்குது. எப்படின்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடச்சிருக்கக்கூடிய பலாக்காய். பலாக்காயை பார்த்தாலே தெரியுது, நல்லா விளைஞ்சிருக்கு. இந்த பலாக்காயை சுற்றி கொஞ்சம் பூஞ்செல்லாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே நீக்கினதுக்கப்புறமா இந்த பலாக்காய் ரெண்டு துண்டுகளாக இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டும்போது உள்ளாடி இருக்கிற விதையை சீக்கிரமாக நம்மளால் நீக்க முடியும். இந்த பலாக்கொட்டை நாம் எடுக்க போகிறதில்ல, அப்படியே நீக்கிடலாம். நான் எப்போவுமே இந்த பலாக்காய் சிப்ஸ் செய்யும்போது முதல்ல அந்த பலாக்காயிலேருந்து அந்த விதைகளை எல்லாத்துலேருந்து எடுப்பேன். எல்லாத்துலேருந்து எடுத்ததுக்கு அப்புறமா தான் அதை வந்துட்டு சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி சிப்ஸுக்கு கட் பண்ணி எடுக்குவேன். அப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிகிட்டே போனால் போதும். பலாக்காய் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டினா போதும். அப்போது எண்ணெயில் சூப்பராக பொரிஞ்சு கிடைக்கும். எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு கிடச்சிது. இனி நாம் ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நாம் நல்லா கலந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நாம் கடாயை அடுப்பில் வச்சுக்கிட்டு எண்ணெய் சூடு பண்ண போகிறோம். நான் வந்துட்டு எப்போவுமே இந்த சிப்ஸ் பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாக இருந்துமே நம்மளோட பலாக்காய்களை அப்படியே கையால் வாரி போட்டுறணும். எண்ணெயோட மட்ட அளவுக்கு மட்டும் வாரி போட்டால் போதும். பலாக்காய் கொஞ்சம் சிப்ஸாக பொரியும் போது பலாக்காயோட அளவு குறையும். அதனால் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டால் கூட சேர்ந்து பொரிஞ்சு வந்துடும். ரொம்ப அதிகம் போட வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு போட்டால் போதும். இது நாம் ஒரு முக்கால் ஸ்டேஜ் அப்படின்னா லைட்டாக முறை முறைன்னு ஆனதுமே அப்படியே எடுத்து சூடாற வச்சிடணும். இது நாம் இந்த முறை முறைன்னு ஆகிருக்கக்கூடிய இந்த சிப்ஸு அப்படியே கொஞ்ச நேரம் தாண்டி அதனோட சூடுமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா திரும்பவுமே எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கணும். நீங்கள் இந்த ரெண்டாவது பொரிக்கிறது இன்றைக்கி காலையில் செஞ்சு ஈவினிங் வேணுன்னாலும் பொரிச்சுக்கலாம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இப்போ தான் எண்ணெயில் போடுறது. நாம் ஏற்கனவே பொரித்து திரும்ப ரெண்டாவது ஸ்டெப் போடுறோம். இந்த ரெண்டாவது ஸ்டெப் போடும்போது சீக்கிரமாகவே எண்ணெயோட சலசலப்பெல்லாம் மாறி சீக்கிரமாகவே பொரிஞ்சு கிடைக்கும். இது கூட நாம் தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கலந்து எடுத்தோன்னா சூப்பரான சுவையான மொறு மொறுன்னு நம்மளோட பலாக்காய் சிப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ரெண்டாவது முறை எண்ணெயில் போட்டு இந்த பலாக்காய் சிப்ஸ் நீங்கள் செய்யும்போது இந்த பலாக்காய் சிப்ஸோட மொறுமொறுப்பு தன்மை ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். காற்று புகாத பாட்டிலில் நீங்கள் அடைச்சி வச்சுருந்தா மட்டும் போதும். உங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்தாலும் போதும். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனல் வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.